இன்றைய மன்னா அப்போஸ்தலர் 12வது அதிகாரம் 5வது வசனம். அப்போஸ்தலர் 12:5. அப்படியே பேதுரு சிறைச்சாலையிலே காக்கப்பட்டிருக்கையில் சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடே ஜெபம் பண்ணினார்கள். பேதுரு சிறைச்சாலையில் காக்கப்பட்டிருக்கையில் சபையார் பேதுருக்காக ஊக்கத்தோடு ஜெபம் பண்ணினார்கள். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில முடியாதவைகளை முடிய செய்யும். நேற்றைய தினத்துல பார்த்தோம், பரிசுத்த ஆவியானவராலே முடியாதவைகளை முடிய செய்ய முடியும். நம்முடைய வாழ்க்கையில ஜெபத்தினாலையும் முடியாத காரியங்களை முடிய செய்ய முடியும். இங்கு பேதுருவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. சிறைச்சாலையில் காவல் வைக்கப்பட்டிருந்தார். 4 வகுப்பு காவல்கள், 4 விதமான பலத்த காவலிலே பேதுரு வைக்கப்பட்டிருந்தார். அந்த சமயத்துல மற்ற சீஷர்களாலே போய் பேதுருவை விடுவிக்க முடியாது. ஏனென்றால் அவர்கள் சென்றால் அவர்களையும் கைது செய்து விடுவார்கள், கொன்று விடுவார்கள். ஒருவரும் ஒன்று செய்ய முடியாத நிலைமை. ஆனால் அவர்கள் தீர்மானித்தார்கள், ஜெபம் மாத்திரமே பேதுருவை விடுதலை செய்ய முடியும். ஆகவேதான் சபையாராக ஜெபிக்க ஆரம்பித்தார்கள். ஜெபம் பேதுருவை விடுதலையும் செய்தது. அவர்கள் ஜெபித்த போது பரலோகத்திலிருந்து ஒரு தேவதூதன் இறங்கி பேதுருவை சிறைச்சாலையில் வெளியில் கொண்டு வந்தார். சீஷர்களால முடியாதது அவர்களுடைய ஜெபத்தின் மூலமாக விடுதலை கொண்டு வந்தது. உங்களுடைய வாழ்க்கையில கூட உங்களுடைய ஜெபம் முடியாதவைகளை முடிய செய்யும். நீங்கள் ஜெபிக்கும் போது பரலோகம் உங்களுக்காக கிரியை செய்யும். எதற்காக ஜெபிக்கிறீங்களோ அந்த காரியத்தை பரலோகத்தின் தேவனானவர் நிறைவேற்றி தருவார். அவை சோர்ந்து போகாதீங்க. ஜெபம் கூடாதவைகளை கூட செய்யும். ஜெபிப்போமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல வேலைக்காக நன்றி தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும், பலப்படுத்தும். எதெல்லாம் உங்க வாழ்க்கையில கூடாததா இருக்கிறதோ அது இயேசுவின் நாமத்தினாலே கூடி வருவதாக. அவர்களுடைய ஜெபத்தின் மூலமாக முடியாதவைகளை முடிய செய்வீராக. அவர்களுடைய ஜெபத்தின் நிமித்தம் பரலோகம் அவர்களுக்காக கிரியை செய்வதாக. என்ன அற்புதத்துக்காக ஜெபிக்கிறாங்களோ அது இயேசுவின் நாமத்தினாலே நடப்பதாக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.